அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, இந்த மண்ணில் பிறந்த மனிதர் யாவரும் ஒரு நாள் மரணித்தே ஆக வேண்டும். அவ்வாறு நிகழக்கூடிய அந்த மரணம் மூன்று வகையாக பிரித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ராசிகளின் தன்மையை பொறுத்து மரணம் நிகழ்வதை மூன்று வகையாக பிரித்து சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 8ஆம் இடம் சரராசியாக இருந்தால் அந்த சரராசி அதிபதி ஏதேனும் ஒரு சரராசியில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்த வீட்டில் மரணம் இல்லை, அந்நிய தேசத்தில் மரணம் என்றும், ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 8ஆம் இடம் ஸ்திர ராசியாக இருந்தால் அந்த ஸ்திர ராசிக்கு அதிபதி ஏதேனும் ஒரு ஸ்திர ராசியில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்த வீட்டிலே மரணம் என்றும், ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 8ஆம் இடம் உபயராசியாக இருந்து அந்த உபயராசியாதிபதி ஏதேனும் ஒரு உபயராசியில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்த வீட்டில் மரணம் இல்லை, அந்நிய தேசத்தில் மரணம் இல்லை, பிரயாணத்தின் போது மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு மூன்று வகையாக மரணம் பிரித்து சொல்லப்பட்டிருக்கிறது அவரவர்கள் பிறந்த லக்னத்தை பொறுத்து. அந்த வகையிலே மேஷ லக்னம் முதல் கன்னி லக்னம் வரை பிறந்தவர்களுக்கு மரணம் எப்படி நிகழும், இந்த மூன்று வகையிலே எந்த வகையிலே நிகழும் என்பதை பற்றி இதற்கு முந்தைய பதிவிலே சொல்ல கேட்டிருக்கிறீர்கள். இப்போது துலாம் ராசி, துலாம் லக்னம், துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு துலாம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபம் ஒரு ஸ்திர ராசி. ஆக துலாம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய ரிஷப ராசியாகிய அந்த ஸ்திர ராசிக்கு அதிபதி சுக்கிரன். துலாம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய ரிஷப ராசியாகிய ஸ்திர ராசியாகிய அந்த ஸ்திர ராசிக்கு அதிபதி சுக்கிரன் ஏதேனும் ஒரு ஸ்திர ராசியில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்த வீட்டில் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 8ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரன் ரிஷபத்திலோ அல்லது சிம்மத்திலோ அல்லது விருச்சிகத்திலோ அல்லது கும்பத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்த வீட்டில் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு 8ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனம் ஒரு உபயராசி. அந்த உபயராசிக்கு அதிபதி புதன். ஆகவே விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த விருச்சிக லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய மிதுனமாகிய உபயராசியாகிய அந்த மிதுனத்திற்கு அதிபதியாகிய புதன் ஏதேனும் ஒரு உபயராசியில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பிரயாணத்தின் போது மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 8ஆம் இடம் மிதுனம், அந்த மிதுனத்திற்கு அதிபதி புதன், அது ஒரு உபயராசி. ஆகவே அந்த புதன் உபயராசியாகிய மிதுனத்திலோ கன்னியிலோ அல்லது தனுசுவிலோ அல்லது மீனத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு பிரயாணத்தின் போது மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு 8ஆம் இடம் கடகம். அந்த கடகம் ஒரு சரராசி. அந்த தனுசு லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய கடகராசி, அந்த சரராசிக்கு அதிபதி சந்திரன். ஆகவே அந்த சந்திரன் ஏதேனும் ஒரு சரராசியில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்த வீட்டில் மரணம் இல்லை, அந்நிய தேசத்தில் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தனுசு லக்னத்திற்கு 8ஆம் இடம் கடகம், அந்த கடகம் ஒரு சரராசி, அந்த சரராசிக்கு அதிபதியாக சந்திரன் சரராசியாகிய கடகத்திலோ அல்லது சரராசியாகிய துலாத்திலோ அல்லது சரராசியாகிய மகரத்திலோ அல்லது மேஷத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்த வீட்டில் மரணம் இல்லை, அந்நிய தேசத்தில் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மகரம். மகர லக்னத்திற்கு 8ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மம் ஒரு ஸ்திர ராசி. ஆகவே மகர லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய ஸ்திர ராசியாகிய அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரியன் ஏதேனும் ஒரு ஸ்திர ராசியில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்த வீட்டில் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மகர லக்னத்திற்கு 8ஆம் இடம் சிம்மம், அந்த சிம்மம் ஒரு ஸ்திர ராசி, அந்த ஸ்திர ராசிக்கு அதிபதி சூரியன். அந்த சூரியன் ஸ்திர ராசியாகிய சிம்மத்திலோ அல்லது ஸ்திர ராசியாகிய விருச்சிகத்திலோ அல்லது ஸ்திர ராசியாகிய கும்பத்திலோ அல்லது ஸ்திர ராசியாகிய ரிஷபத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்த வீட்டில் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல கும்பம், அடுத்தது கும்பம் லக்னம். கும்ப லக்னத்திற்கு 8ஆம் இடம் கன்னி. அந்த கன்னி ஒரு உபயராசி. அந்த உபயராசிக்கு அதிபதி புதன். ஆகவே கும்ப லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய கன்னியாகிய அந்த உபயராசிக்கு அதிபதியாகிய புதன் ஏதேனும் ஒரு உபயராசியில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பிரயாணத்தின் போது மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கும்ப லக்னத்திற்கு 8ஆம் இடம் கும்பம், கன்னி, அந்த கன்னி ஒரு உபயராசி, அதற்கு அதிபதி புதன். ஆகவே அந்த உபயராசியாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புதன் உபயராசியாகிய கன்னியிலோ அல்லது உபயராசியாகிய தனுசுவிலோ அல்லது உபயராசியாகிய மீனத்திலோ அல்லது உபயராசியாகிய மிதுனத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு பிரயாணத்தின் போது மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரயாணத்தின் போது மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மீனம். மீனம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் துலாம். அந்த துலாம் ஒரு சரராசி. மீனம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் துலாம். அந்த துலாம் ஒரு சரராசி. அந்த சரராசிக்கு அதிபதி சுக்கிரன். ஆகவே அந்த மீனம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய சரராசியாகிய அந்த துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரன் ஏதேனும் ஒரு சரராசியில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்த வீட்டில் மரணம் இல்லை, அந்நிய தேசத்தில் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மீனம் லக்னம், 8ஆம் இடம் துலாம். அந்த துலாம் ஒரு சரராசி. அந்த சரராசிக்கு அதிபதி சுக்கிரன் சரராசியாகிய துலாத்திலோ அல்லது சரராசியாகிய மகரத்திலோ அல்லது சரராசியாகிய மேஷத்திலோ அல்லது சரராசியாகிய கடகத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்த வீட்டில் மரணம் இல்லை, அந்நிய தேசத்தில் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக ஒருவர் பிறந்த லக்னத்தை அடிப்படையாக கொண்டு அந்த லக்னத்திற்கு 8ஆம் இடம் சரராசியாக இருந்து அவர் அந்த சரராசிக்கு அதிபதி ஒரு சரராசியிலே இருந்தால் அன்னை தேசத்தில் மரணம் என்றும், ஒரு லக்னத்திற்கு 8ஆம் இடம் ஸ்திர ராசியாக இருந்து அந்த ஸ்திர ராசியாதிபதி ஏதேனும் ஒரு ஸ்திர ராசியில் இருந்தால் அவருக்கு சொந்த வீட்டில் மரணம் என்றும், ஒரு லக்னத்திற்கு 8ஆம் இடம் உபயராசியாக இருந்து அந்த உபயராசிக்கு அதிபதி ஏதேனும் ஒரு உபயராசியில் இருந்தால் அவருக்கு பிரயாணத்தின் போது மரணம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே துலாம் லக்னம் முதல் மீனம் லக்னம் வரையிலும் பிறந்தவர்களுக்கு சொந்த வீட்டில் மரணமா அல்லது அந்நிய தேசத்தில் மரணமா அல்லது இரண்டும் இல்லாமல் பிரயாணத்தின் போது மரணமா என்பதை பற்றி சொல்ல கேட்டீர்கள். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.